வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான மகிழ்ச்சி தகவல். குடும்ப தலைவிகளுக்கு பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் ரூபாய் 1000 ஆனது உரிமை தொகை வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இப்போ மகிழ்ச்சி தரும் அறிவிப்பா பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவிகளுக்கு ரூபாய் 4000 உரிமை தொகை வந்து வழங்க போறதாகவும், இது வந்து பார்த்தீங்கன்னா நாளையிலிருந்து கொடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு மகிழ்ச்சியான தகவல் வெளியாகிருக்கு. இது யாருக்கெல்லாம் கொடுக்க போறாங்க, யாருக்கு எப்போ கொடுக்க போறாங்க, எதனால இந்த 4000 உரிமை தொகையானது வழங்கப்படுது, அண்ட் அந்த பட்டியலில் நீங்களும் இருக்கீங்களா இல்லையா அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம போடுற சேனலில் இருக்க வீடியோஸ்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஹாய்ன்றதை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். உரிமை தொகை ரூபாய் 1000 ஆனது பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் அனைவருக்குமே கொடுத்துட்டு இருக்காங்க தேர்வு செய்யப்பட்டு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இப்போ ரூபாய் 4000 உரிமை தொகையானது ஒரு சில பேருக்கு வழங்க போகிறதாகவும் அதற்கான பட்டியலும் வந்துட்டு தயாராக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாகிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். தமிழகத்தில் மகளிருக்கான ரூபாய் 1000 உரிமை தொகை திட்டத்தின் கீழ் இதுவரையிலும் 3 மாதத்திற்கான தொகை வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் மாதத்திற்கான தொகை நாளை முதல் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படவும் இருக்கிறது. இந்நிலையில் கடந்த மாதம் பரிசீலனை செய்யப்பட்ட 7.35 லட்சம் பயனாளர்களுக்கும் உரிமை தொகை வழங்கப்பட்டது. அதே போல இந்த மாதமும் லட்சக்கணக்கான பயனர்கள் ரூபாய் 1000 உரிமை தொகைக்காக பரிசீலனை செய்திருக்கும் நிலையில் தகுதியானவர்களுக்கு நாளை முதல் உரிமை தொகை வழங்கப்பட்டு விடும். அதாவது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆல்ரெடி 3 மாதமாக உரிமை தொகையானது வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வந்துட்டுருக்கு. இந்த நிலையில் தகுதி வாய்ந்தவர்களும் ஒரு சில பேரை வந்து பரிசீலனை செய்து தகுதி வாய்ந்தவர்களை தேர்ந்தெடுத்து நாளை முதல் உரிமை தொகை அவங்களுக்கு வழங்க இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நேற்று இருந்தே, அதாவது இன்னையிலிருந்தே வந்துட்டு அமௌண்ட் கிரெடிட் ஆக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மேலும் இந்த குடும்ப தலைவிகளுக்கு இதுவரை வழங்க வேண்டிய தொகையும் சேர்த்து ரூபாய் 4000 வழங்கப்பட இருக்கிறது. தமிழகத்தில் அரசின் சார்பில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டோருக்கு ரூபாய் 6000 நிவாரணம் வழங்கப்பட இருக்கும் நிலையில் நிதி பிரச்சனையால் ரூபாய் 1000 பெறும் பயனர்களின் எண்ணிக்கை குறைக்கப்படுமா என்கிற கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. ஆனால் ரூபாய் 1000 உரிமை தொகை பெறும் பயனாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கத்தான் செய்யுமே தவிர குறையாது என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி 3 மாதமாக உரிமை தொகை நிறைய பேருக்கு வழங்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. அந்த நிலையில் தகுதி வாய்ந்தவர்கள் இப்போ சில பேரை வந்து கண்டுபிடிச்சி அவங்களுக்கு ரூபாய் 1000 நாளை முதல் வழங்க இருக்காங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருக்க 3 மாதத்தோட சேர்த்து 4000 ரூபாயை வந்துட்டு அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ண போகிறதா வந்து தகவல் வெளியாகிருக்கு. ஸோ மக்களே, இதுக்கு முன்னாடி இருந்தவங்களை விட்டுட்டு இனி வரவங்களுக்கு ரூபாய் 4000 வந்துட்டு நாளை முதல் கிரெடிட் ஆக போகுது. செக் பண்ணி பாருங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை. கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நம்புகிறோம். மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை தகவலையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.